உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்ப நூறு பர்சன்ட் பேர் ஒரு ராசியில் இருக்கிறாங்கன்னா அதுல முப்பது பர்சன்ட் பேர் நல்லா இருப்பாங்க. முப்பது பர்சன்ட் பேர் ஒரு நடுத்தர வாழ்க்கையில மேலேயும் போக முடியாம கீழேயும் போக முடியாம ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. இன்னும் முப்பது பர்சன்ட் பேர் ஆப்பட்டது வாழ்க்கையில அவங்க கஷ்டப்பட்டு அவங்க பிசினஸ் ஆரம்பிச்சு அந்த பிசினஸ் செஞ்சாலும் லாஸ் ஆகி வேலைக்கு போனாலும் வேலை கிடைக்காமல் வேலை கஷ்டப்பட்டு செஞ்சு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆனாலும் அதுல முன்னுக்கு வர முடியாமலும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. இப்படி வந்து பார்க்க போனா அந்த நூறு பர்சன்ட் பேர்ல இப்படி எல்லாமே சில சில மாற்றத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வருடத்திலாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு சாதிப்புமா, சம்பாதிப்புமா, நல்ல நிலைக்கு வருவோமா, நாம நினைச்சது சாதிப்போமா அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் ஆகப்பட்டது நம்ம தொழில் ஆரம்பிச்சு நம்ம சம்பாரிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நல்ல நிலைமையில் இருக்கணும், நாம நாலு பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் ஆகப்பட்டது நாம வந்து எதை தொட்டாலும் இன்னைக்கு திருப்தியாவே இல்லை, எதை செஞ்சாலும் நிம்மதியாவே இல்லை. அப்ப நாம வந்து பார்க்க போனா ஏதாவது ரூபத்துல இந்த வருடத்தில் நாம நம்ம முயற்சியால, நம்மளுடைய அறிவினால, நம்மளுடைய திறமையினால ஏதாவது பெரிய லெவலுக்கு வந்துட முடியுமா இப்படின்னு யோசனை பண்றவங்க ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது இன்னைக்கு வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில பிசினஸ் ஆரம்பிக்கலாம், இப்ப இருக்கக்கூடிய அந்த தரத்தை காப்பாத்திக்கலாம், மீண்டும் நம்ம வாழ்க்கையில உயர வரணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாதிக்கணும், நம்ம பையனுக்கு சேர்த்து வைக்கணும், நம்மளுடைய பேத்திக்கு சேர்த்து வைக்கணும், நம்மளுடைய பேரனுக்கு சேர்த்து வைக்கணும் இப்படின்னு கனவுகளோட இந்த வருஷத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து பார்க்க போனா அவங்களுக்கு இந்த வருடத்துல சில முக்கியமான கிரகங்கள், அப்ப அந்த கிரகங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். எந்த ராசிக்கு பாக்குறோம்னா தனுசு ராசிக்கு தான் பாக்குறோம். தனுசு ராசி, தனுசு ராசியில பிறந்தவங்களாப்பட்டது எப்படி சொல்றது, அவங்க வந்து பார்க்க போனா தெய்வத்து மேல அலாதி பிரியம் உள்ளவர்கள், ஆன்மீகவாதிகள்.
அவங்க வந்து பார்க்க போனா படிச்சு பட்டம் வாங்கி டிப்டாப்பா நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க. பொய் சொல்ல மாட்டாங்க, பிறரை ஏமாத்தி வாழ மாட்டாங்க, பிறரை துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி அதுல இவங்க சுகம் காண மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த பலன். அப்ப வந்து தனுசு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிரக சூழ்நிலைகளாகப்பட்டது சுக்கிரன், புதன், செவ்வாய் அவங்க ராசிலேயே இருக்கிறாங்க. மகரத்துல சூரிய பகவான் இருக்கிறாங்க. கும்பத்துல சனி பகவான், குருடைய வீடு மீனத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல மேசத்துல குரு பகவான், கன்னியில கேது பகவான். இது வந்து இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரகங்கள். இதுல வந்து பார்க்க போனா பிப்ரவரி ஸ்டார்டிங்ல தனுசுல இருக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போறாங்க, உச்ச பலத்தோட போறாங்க. அப்ப அந்த செவ்வாய்ங்கிறது யாரு? தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன், பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகம். அப்ப அந்த ஐந்து பன்னெண்டுக்குரிய கிரகமாகப்பட்டது இன்னைக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல போய் உச்ச பலம் அடைகிறார். அப்போ அந்த சனி அங்கே ஆட்சியா இருந்தங்காட்டி இங்கு செவ்வாய் உச்ச பலம். அப்ப அந்த உச்ச பலத்தின் காரணமாக தனுசு ராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக அந்த ஒன்றரை மாத காலங்கள் செவ்வாயுடைய பயிற்சி, இப்போ பிப்ரவரி, மார்ச் மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த ஒன்றரை மாத காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் சொல்லலாம். ஏன்னா இந்த பூ இந்த செவ்வாய்ங்கிறது பூமிகாரகன். அப்ப அந்த பூமி நீங்க வாங்கணுமா? தாராளமாக வாங்கலாம். அந்த பூமி வாங்கி இதற்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா? அந்த பிரச்சனைகள் இந்த சமயத்துல தீரும். அப்ப வந்து நீங்க சொத்தோடு சொத்து சேர்த்தலாம், எங்கேயாவது பல ஏக்கர் வாங்கி போடலாம். அது மட்டும் இல்ல பில்டிங் கட்டி நீங்க வாடகைக்கு விடலாம். அது மட்டும் இல்ல உங்களுக்கு வந்து இருக்கிறக்கே இடம் இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து பார்க்க போனா இடத்த வாங்கலாம், கட்டின வீட்டோட வாங்கலாம். அது மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது, இந்த தனஸ்தானத்திலும் இருக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த மாதிரி யோகங்கள் இருக்குது. இது போக உங்களுக்கு வந்து பார்க்க போனா மூன்றாம் இடத்தில் சனி பகவான். அந்த சனி பகவானாப்பட்டது அங்கே ஆட்சியோட இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவானாப்பட்டது உங்க ஏழரை சனியை விட்டு விலகி அந்த சனி பகவானாப்பட்டது மூன்றாம் இடத்துல ஆட்சியாக இருப்பது உங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளுக்கும் முற்போக்கு சிந்தனைகளுக்கும் உங்களுடைய பயணங்களுக்கும் இது வந்து பார்க்கும் இந்த மூன்றாம் இடமாகப்பட்ட ரொம்ப சிறப்பான இடம். அப்ப இந்த பயணத்தால் வெற்றி, உங்க முயற்சியால் வெற்றி, நீங்க எதை எடுத்தாலும் அதை நீங்க சக்சஸ் பண்ணிடுவீங்க. அப்ப இந்த மூன்றாம் இடம் என்பது ரத்தத்துல அணுக்கள், அந்த வீரியஸ்தானம், குழந்தை பிறப்பதற்குண்டான பாக்கியஸ்தானம். அப்ப அதுவும் ஸ்ட்ராங்கா இருக்குது. இது போக உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான், அற்புதங்க. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் ஆப்பட்டது கெஞ்சினாலும் அஞ்சில் குரு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குருவுக்கும் அந்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஆகப்பட்டது இப்போ உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த குருவுடைய அந்த அனுகிரகம் ஆகப்பட்டது இத்தனை நாள் உங்களுக்கு செஞ்ச பலனை விட இந்த பிப்ரவரி மாசம் மார்ச் மாசத்துல ஒரு அற்புதமான பலன். அப்ப இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பார்க்க போனா வளர்வதற்குண்டான ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, ஒரு சொத்து பத்தி பேசுறது, ஒரு தொழிலை வந்து பார்க்க போனா இன்வெஸ்ட் பண்றது, ஒரு தொழிலை வந்து பார்க்க போனா ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே தாராளமாக செய்யலாம். அப்ப இந்த ஒன்றரை மாசத்துல வந்து பார்க்க போனா செவ்வாய் உச்சமாக இருந்து உச்சம் பெற்ற அந்த செவ்வாயுடைய வீட்டுல வந்து பார்க்க போனா குரு பகவான் இருக்கிறாரு. அப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்ப அந்த ராசியை அந்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு நல்ல திறமை, ஒரு நல்ல அறிவு, ஒரு நல்ல சிந்தனைகள், நல்ல முன்னேற்றம், நல்ல முயற்சி, எது செஞ்சாலும் நம்ம வந்து பார்க்க போனா நல்ல நிலைமைக்கு வந்துருவோம் அப்படிங்கிற வந்து பார்க்க போன ஒரு நம்பிக்கை, ஒரு திடகாத்திரியம் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து எந்த செயல் எடுத்தாலும் உங்களை பார்த்து நாலு பேர் பெருமைப்படுவாங்க. நீங்க வந்து பார்க்க போனா உயர்ந்த இடத்துக்கு வருவீங்க, ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வருவீங்க. நாலு பேர் பார்த்து உங்களை பொறாமப்படக்கூடிய அளவுக்கு, பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொசிஷன் இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குருவுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. அந்த குரு நின்ன ஸ்தானாதிபதி அந்த செவ்வாயுடைய அனுகிரகம் உச்ச பலத்தோடு இருக்குது. சனி வந்து மூன்றாம் இடத்துல இருக்குது. நான்காம் இடத்தில் ராகு பகவான். அப்ப அந்த நான்காம் இடத்துல ராகு பகவான்னா உங்களுடைய சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறாருன்னா அந்த ராகு பகவானுக்கு யாருடைய வீட்டில் இருக்கிறாரு? குருடைய வீட்டில் இருக்கிறார். அந்த குரு அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா உங்க ராசியவே பார்க்கிறார். இதுவும் அற்புதம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த அனுகிரகமாகப்பட்டது ராகுனால உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய முயற்சிகள், நீங்க ஆசைப்படுறது, இது எல்லாமே கண்டிப்பா நல்லபடியாக நடக்கும். அப்ப அந்த ராகுவாகப்பட்டது உங்களை வந்து பார்க்க போனா அபாரமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு கொடுப்பாரு. அது மாதிரி சொகுசு வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பாரு. அப்ப இந்த ராகுனால வந்து பார்க்க போனா நல்லது நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல இந்த ராகுனாலே கெட்டதும் நடக்கும். அப்ப வந்து நீங்க கெட்ட ரூட்ல போனீங்க, கெட்டது திங்க் பண்ணீங்க, கூடா நட்பு யாரு கூடயோ வச்சுட்டீங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்க்க போனா கண்டிப்பாக தவறான பாதையில இழுத்துட்டு போயிடும். அப்ப இந்த பீரியட் எப்ப வருதுன்னா உங்களுக்கு வந்து இந்த மே மாசத்துல அந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு சேஞ்ச் ஆயிருவார். அப்ப அஞ்சுல இருந்து குருவாகப்பட்டது ஆறாம் இடத்துக்கு சேஞ்ச் ஆறாங்க. அப்ப அந்த வருஷம் பூராமே குரு பகவான் ஆறாம் இடத்துல இருப்பார். அப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், உங்களுக்கு வந்து பார்க்க போனா பாவியாக இருக்கிறார். அப்ப அந்த மாதிரி சமயத்துல நம்ம புத்தி தவறான பாதையில போகும். அதே சமயத்துல நாம் எடுத்த காரியங்கள்ல ஜெயமாகாது. அப்ப நம்மளுக்கு சில குழப்பங்கள் வரும், சில தடைகள் வரும். பெருசா இதுல இன்வெஸ்ட் பண்ணோம்னா அதுல வந்து தோத்து போவோம். இது மாதிரி காரியங்களாகப்பட்ட இந்த குரு பகவானால நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த பீரியட்ல நம்மளுக்கு தெரிஞ்ச, நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நட்பு இல்ல குருமார்களுடைய உதவியை நீங்க நாடினீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அது போக சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எக்காரணத்தை கொண்டும் நீங்க வாழ்க்கையில தோத்து போக மாட்டீங்க. நீங்க வந்து பார்க்க போன வாழ்க்கையில ஜெயிச்சு சம்பாரிச்சு சாதிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. அப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியினால கொஞ்சம் தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. அப்ப அந்த குரு பகவான் குரு பகவானே சரணம் அப்படின்னு குரு பகவான் காலில் விழுந்துருங்க. அப்ப அந்த குரு பகவானை நினைச்சு, அந்த தட்சிணாமூர்த்தியை நினைச்சு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கும்பிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வந்து இந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது கொஞ்சம் சரியில்லாம இருக்கிறதுனால கொஞ்சம் சில விஷயங்களை யோசனை பண்ணி செய்யுங்க. அதே சமயத்துல சனி பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால உங்களை வந்து பார்க்க போனா வாழ்க்கையில உங்களை நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வரும். ராகு பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால நீங்க வந்து பார்க்க போனா சின்ன லட்சாதிபதியே பணக்காரனாக்கி உட்கார வைக்கும், ஒரு கோடீஸ்வரங்கிற ஸ்தானத்துல உட்கார வைக்கும். அப்படி லட்சாதிபதியாக இருந்து கோடீஸ்வரர் ஆனவங்க அதிகமாக இந்த ராகுடைய பெயர்ச்சியில, இந்த ராகுடைய ஸ்தானத்துல.
அப்ப இந்த ராகு பகவான் அப்படி நல்ல ஸ்தானத்துல இருக்கிறாங்க, நல்லதுதான் பண்ணுவாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த வருடத்தில், இந்த கலியுகத்தின் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் நீங்க சாதிப்பீங்க, நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இந்த வருடமே உங்களுக்கு நல்லா இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் எல்லா விதமான, இப்போ வந்து நீங்க வாழ்க்கையில இப்போ ரன்னிங்ல இருக்கிறீங்கன்னா இந்த தசா புத்திகள் தான் உங்களை வந்து பக்கம் நல்ல ஓட்டம், அது போக வந்து பக்கம் உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் இந்த தசா புத்தி தான் உங்களுக்கு கொடுக்கறது. அப்ப என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.